ஒரே வயதில் இறந்த நடிகை நடிகர்கள். விவேக் அவர்களும் மஞ்சுளா அவர்களும் இறக்கும்போது அவரின் வயது ஐம்பத்தி ஒன்பது. எம்ஜிஆர் அவர்களும் சலீம் கவுஸ் அவர்கள் இறக்கும்போது வயது எழுபது. மணிவண்ணன் அவர்களும் தேவிகா அவர்களும் இறக்கும்போது அவர்களின் வயது ஐம்பத்தி ஒன்பது. முரளி அவர்களும் புனித் ராஜ்குமார் அவர்களும் இறக்கும்போது வயது நாற்பத்தி ஆறு. ஜெயலலிதா அவர்களும் டி பி கஜேந்திரன் அவர்களும் இறக்கும்போது வயது அறுபத்தி எட்டு. சோ அவர்களும் பரவை முனியம்மா அவர்களும் இறக்கும்போது வயது எண்பத்தி இரண்டு. பி எஸ் வீரப்பா அவர்களும் அஞ்சலி தேவி அவர்களும் இறக்கும்போது வயது எண்பத்தி ஆறு. ராஜகுமாரி அவர்களும் ராஜசுலோச்சனா அவர்களும் இறக்கும்போது வயது எழுபத்தி ஏழு. ரகுவரன் மற்றும் தியாகராஜ பாகவதர் அவர்கள் இறக்கும்போது வயது நாற்பத்தி ஒன்பது. குணால் அவர்களும் ஆர்த்தி அவர்களும் இறக்கும்போது வயது முப்பத்தி ஒன்று. சோ அவர்களும் கல்பனா அவர்களும் இறக்கும்போது வயது ஐம்பது. சின்னு சக்கரவர்த்தி அவர்களும் இ வி சரோஜா அவர்களும் இறக்கும்போது வயது இருபத்தி ஒன்று. சௌந்தர்யா அவர்களும் சோபனா அவர்களும் இறக்கும்போது வயது முப்பத்தி ஒன்று. வைஷ்ணவி அவர்களும் பிரத்யூஷா அவர்களும் இறக்கும்போது வயது இருபது. சிவாஜி கணேசன் அவர்களும் சுகுமாரி அம்மாள் அவர்களும் இறக்கும்போது வயது எழுபது. விசு அவர்களும் பத்மினி அவர்களும் இறக்கும்போது வயது எண்பது. ஜெமினி கணேசன் அவர்களும் வரலட்சுமி அவர்களும் இறக்கும்போது வயது எண்பத்தி நான்கு. சுந்தரபாண்டியன் அவர்களும் மனோரமா அவர்களும் இறக்கும்போது வயது எழுபத்தி எட்டு. சேதுராமன் அவர்களும் சில்க் சுமிதா அவர்களும் இறக்கும்போது வயது முப்பத்தி ஐந்து. எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களும் பாண்டு அவர்களும் இறக்கும்போது வயது எழுபத்தி நான்கு. பானுமதி அவர்களும் வரலட்சுமி அவர்களும் இறக்கும்போது வயது எண்பது. முத்துராமன் அவர்களும் கண்ணம்மா அவர்களும் இறக்கும்போது வயது ஐம்பத்தி இரண்டு. சித்ரா அவர்களும் மதுரம்மா அவர்களும் இறக்கும்போது வயது ஐம்பத்தி ஆறு.